மத்திய அமைச்சர் இன்று கையெழுத்திட்ட ஒப்பந்தம் எப்பொழுது நடைமுறைக்கு வரும் என்பது பற்றி கூடுதல் தகவல்களை சொல்லுங்க.
இன்றைக்கு தான் இந்த ஒப்பந்தங்கள் கையெழுத்திடப்பட்டுள்ளது. இந்த ஒப்பந்தங்கள் வந்து கிட்டத்தட்ட பதினேழு தனியார் நிறுவனங்களும் ஒரு வெளிநாட்டு நிறுவனங்களும் இந்த ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டுள்ளன. கிட்டத்தட்ட முப்பத்தி முப்பத்தி ஓரு இடங்களில் இந்த ஹைட்ரோ ப்ராஜெக்ட் ஹைட்ரோ கார்பன் திட்டம் வந்து இன்றைக்கு வந்து இதற்கான தோண்டுதல் பணிகளுக்கான இந்த ஒப்பந்தங்கள் வந்து நடைமுறைக்கு வந்துள்ளது. இதற்கு இதற்கு இதற்காக இன்னும் வந்து இப்படி இப்ப இந்த ஒப்பந்தங்களுக்கு பின்பு அந்த பகுதிகளுக்கு இந்த ஒப்பந்ததாரர்கள் செல்வார்கள். அங்கு வந்து எந்த பகுதியில் இந்த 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 கிணறுகள் தோண்டுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதை குறித்து அவர்கள் ஆய்வார்கள். ஏற்கனவே இந்த திட்டம் வந்து இந்த திட்டத்தில் வந்து ஓஎன்ஜிசி நிறுவனம் இந்த பகுதிகளில் எண்ணெய் வளமும் இயற்கை எரிவாயு வளமும் இருப்பதை கண்டறிந்துள்ளது. ஆனால் குறிப்பிட்ட இடத்தில் எந்த இடத்தில் இதை தோண்டலாம், எந்த இடத்தில் இந்த ஆழ்குழாயை போடலாம் என்பது குறித்து அவர்கள் ஆய்வு செய்வதற்கு இன்னும் ஒரு ஆறு மாதங்கள் ஆகும். ஆறு மாதங்களுக்கு பின்னர் தான் இதற்கான பணிகள் வந்து தொடங்கப்படும். இந்த ஆறு மாதத்திற்கு இடைப்பட்ட பகுதிகளில் அவர்கள் வந்து அங்க பகுதி மக்களிடம் சந்தித்து அந்த பகுதி மக்களுடைய ஒத்துழைப்பையும் அந்த பகுதி மக்களுடைய ஒரு அனுமதியும் பெறுவார்கள். அது பெறுவார்கள். இப்போது வந்து நமக்கு குறிப்பிட்ட எடுத்துக்கிட்டால் காரைக்கால் பகுதியோட நெடுவாசல் பகுதி தான் முக்கிய பிரச்சனையாக இருக்கிறது. இந்த பகுதியில் உள்ள பொதுமக்களையும் அதை அந்த எந்த இடத்தில் ஆழ்குழாய் தோண்டப்படுகிறார்களோ அந்த நிலத்தின் உரிமையாளர்களையும் அவர்கள் சம்மதிக்க வைக்கும் ஏற்பாடுகளை இப்போது வந்து இந்த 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 டெண்டர் எடுத்தவர்களையும் இந்த டெண்டர் கொடுத்த மத்திய பெட்ரோலியத்துறை அமைச்சகமும் இந்த ஹைட்ரோ இது ஹைட்ரோ மற்ற மத்திய பெட்ரோல் துறை அமைச்சகத்தின் கீழ் ஹைட்ரோ கார்பன் இயக்குநர் ஜெனரல் அலுவலகம் இருக்கிறது. அந்த ஹைட்ரோ கார்பன் இயக்குனர் இயக்குனர் ஜெனரல் அலுவலகம் தான் இந்த பணிகளை முற்றிலுமாக மேற்பார்வையிடுகிறது. அவர்களும் மாநில அரசின் உதவியுடன் அவர்கள் வந்து முதலில் வந்து எந்த இந்த பகுதி அந்த பகுதி மக்களையும் அந்த நிலத்தின் உரிமையாளர்களையும் ஒப்புதல் பெறும் பணிகளை தொடங்குவார்கள். கிட்டத்தட்ட ஆறு மாதங்களுக்கு பின்பு இந்த இந்த பணிகள் தொடங்கும் மேடம்.
மத்திய அரசோட உறுதிமொழியை ஏற்றே போராட்டத்தை ஒத்தி வச்சிருந்தாங்க நம்ம விவசாயிகள். இப்போது ஒப்பந்தம் கையெழுத்திடப்பட்டுள்ளது குறித்து மத்திய அமைச்சர் என்ன சொல்றாரு?
மத்திய அமைச்சர் வந்து இன்றைய தினம் அவர் வந்து இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கையெழுத்திடுவதற்கு முன்பு அவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆறு மணி நேரம் வந்து ஹிந்தியில் பேசினார். முக்கியமாக இன்று தமிழ் பத்திரிகைகளும் தமிழ் சேனல்களும் தான் குறிப்பாக நிறைய இருந்தார்கள். தென்னிந்தியாவை சேர்ந்த சேனல் இருந்தாலும் தமிழ் சேனல் இருந்தார்கள். ஆனால் அவர்கள் பேசி அவர் பேசியது ஹிந்தியில் தான். அந்த பேச்சில் எடுத்துக்கொண்டால் அவர் முதலில் வந்து அவர் வந்து அட்டாக் பண்ணது காங்கிரஸை. ரெண்டாயிரத்தி ஒன்பதிலே இந்த இந்த திட்டங்களை வந்து இந்த திட்டங்களை வந்து ஓஎன்ஜிசி நிறுவனம் எல்லாத்தையும் கண்டறிந்தது. ஆனால் அவர்கள் வந்து உடனடியாக இது தொடங்கப்படவில்லை.
நாங்கள் வந்து ஆட்சிக்கு வந்தது பின்னர் தான் இதை வந்து உடனடியாக இதற்கான பணிகளை நாங்கள் வந்து தொடங்கினோம். ரெண்டாயிரத்தி பதினைந்தில் இதற்கான பணிகள் டெண்டருடன் பணி ஆரம்பித்தது. ரெண்டாயிரத்தி பதினாறில் வந்து இந்த டெண்டரில் முற்றிலுமாக முடிந்து விட்டது. அது அப்படி அது என்று சொன்ன அமைச்சர் வந்து அவர் மற்றொரு தகவல் சொன்னார். அதாவது நம்மளுடைய இறக்குமதி இறக்குமதியினால் எண்ணெயும் எரிவாயுவும் இறக்குமதியினால் நமக்கு வந்து அந்நிய செலாவணி அதிகமாகிறது. அதை நாம் குறைப்பதற்கான முயற்சிகளை தான் இந்த பணிகளை நாம் தொடங்கியுள்ளோம். நமக்கு நாமே நாம் வந்து பயன்பெறுவதற்கு நம்முடைய வளங்களை பயன்படுத்தும் முயற்சியாக இந்த திட்டங்களை கையாளப்படுவது என்று கூறினார். அப்படி கூறிவிட்டு அவர் சொன்னது, அவர் தமிழ் பத்திரிகைகளை தான் கடுமையாக சாடினார். தமிழ் பத்திரிகைகள் பெரும்பாலும் கடுமையாக எங்களை விமர்சிக்கின்றன. அவர்கள் வந்து இந்த திட்டத்தினுடைய நல்ல விஷயங்களும் அவர் அறியவில்லை. ஒரு சில ஆங்கில பத்திரிகைகளை குறிப்பிட்டு அவர்களை போன்று அது மாதிரி இவர்கள் வந்து ஒரு பாசிட்டிவான விஷயங்களை கூறவில்லை என்று அவர் வருத்தப்பட்டார். ஆனால் நாம் வந்து தமிழ் சேனல் வந்து இருதரப்பும் இருதரப்பும் பொதுமக்களுடைய பொதுமக்களுடைய அவர்களுடைய பிரச்சனைகளையும் இதை இந்த திட்டத்தினுடைய நோக்கங்களையும் இருந்துதான் தமிழ் நம்மளுடைய போன்ற சேனல்கள் வந்து வெளியிட்டு வந்தன. அவர்கள் கூறியது, அவர் எப்போ அந்த ஏற்கனவே போராட்டக்காரர்கள் என்னென்ன கோரிக்கைகள் வைத்தார்களோ அது அப்படியே இருக்கிறது. இன்றைய தினம் அமைச்சர் குறிப்பிட்டது, அவர் குறிப்பிட்டது வந்து இந்த திட்டத்தை வந்து உள்ளூர் பொதுமக்களும் அந்த பொதுமக்களுடைய ஒத்துழைப்பும் அவருடைய அனுமதியின் பேரில் இந்த திட்டம் தொடங்கப்படும் என்று அமைச்சர் குறிப்பிட்டார். அவர் வந்து தமிழக அரசின் உதவியுடன் தமிழக முதலமைச்சரையும் சந்தித்து பேசுவேன். அவர்களோட அவர்கள் முன்னணியில் வந்து இந்த திட்டத்தின் முழுமையாக எந்த எந்த விதமான பாதிப்பும் இல்லை என்பதை அங்குள்ள உள்ளூர் மக்களுக்கு புரிந்து கொள்ளும் விதமாக இந்த மத்திய அரசு அனைத்து உதவிகளையும் ஏற்பாடு செய்யும் என்று அமைச்சர் தர்மேந்திரா பிரதான் குறிப்பிட்டார். நான் மட்டுமல்ல, நான் முதலமைச்சர் சந்திப்பது மட்டுமல்ல, நான் மாவட்ட ஆட்சித்தலைவரும் மற்றும் எங்களுடைய அதிகாரிகள், எங்களுடைய ஹார்போ ஹைட்ரோ கார்பனுடைய இயக்குநர் அதிகாரிகள், ஓஎன்ஜிசி அதிகாரிகள் ஆகியோர்களுடன் சென்று மாவட்ட ஆட்சித்தலைவர் முன்னிலையில் வேன் தேவைப்பட்டால் அந்த பொதுமக்களிடம் நான் வந்து விளக்க தயார் என்று குறிப்பிட்டார். இன்றைய தினம் நாங்கள் அவர் வந்து மற்றொரு சொல்வில் இதை இதைத்தான் திரும்ப திரும்ப இந்த திட்டத்தினால் எந்த பாதிப்பும் இல்லை, இது கிட்டத்தட்ட ஒரு ஆள் குழாய் போடும் அளவிற்கு தான் இந்த திட்டம். ஒரு அந்த நிலத்தில் வந்து ஒரு ஆள் குழாய் திட்டம் தான், ஆள் குழாய் தான் நாங்கள் போடப்படுகிறோம். அங்க ஒரு மூவாயிரம் அடிக்கு கீழே தான் போடப்படுகிறோம். இதனால் வந்து அங்க இருக்கிற எரிவாயுவும் எண்ணெய் வளத்தை தான் நாங்கள் எடுக்கிறோம். இதனால் வந்து எந்த விதமான பாதிப்பும் அந்த மற்ற தண்ணீருக்கோ விவசாயத்துக்கோ இல்லை என்பதால் அவர் எப்படி ஏற்கனவே சொல்லிக் கொண்டதை சொல்லி சொல்லிக் கொண்டதைத்தான் இன்று திரும்பவும் அமைச்சர் வந்து இன்று செய்தியாளர் மத்தியிலும் அவர் கூட்டத்தை இந்த அந்த கையெழுத்து ஒப்பந்தம் விருந்தினர் ஒப்பந்தம் கையெழுத்து விடுவதற்கு தான் பேசும்போதும் அமைச்சர் திரும்ப திரும்ப இதைத்தான் கூறிக்கொண்டிருந்தார். மேடம்.
நன்றி சரோஜ் கணபத்.